ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெட்டிவேர் தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்முடைய கர்ம வினைகள் பின்தொடர்வதால தான் நமக்கு பல்வேறு விதமான துன்பங்கள் எப்பொழுதுமே ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதிலிருந்து விடுபடுவதற்கு நாம் நிறைய விஷயங்களை செய்வோம். விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறது போல் சில விஷயங்களை செஞ்சு கர்ம வினைகளை நாம் குறைத்து கொள்ளலாங்க. அந்த கர்ம வினைகளை குறைப்பதற்கு அற்புதமான பலனை தரக்கூடியது தாங்க இந்த வெட்டிவேர் தீபம். வெட்டிவேர் தீபம் ஏற்றுவதால் இன்னும் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நல்ல ஆற்றல்களை வெளிவிடக்கூடிய ஒரு மூலிகை வேர் தாங்க இந்த வெட்டுவேர். இந்த வேரை கொண்டு பல ஆன்மீக பலன்களை நாம் பெறலாம். வெட்டிவேர் ஹோமம் செய்யும் போது பயன்படுத்தப்படுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு இணையான சக்தி கொண்டது தாங்க இந்த வெட்டிவேர். இது குளிர்ச்சியான தன்மையை கொண்டது. இதன் மூலம் நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் கூட இருக்குங்க. வெட்டி வேர்ல மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. மகாலட்சுமி தேவியாரின் ஆசீர்வாதம் வீட்டில் இருக்க வெட்டிவேர் எப்பொழுதும் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. எனவே மருந்து கடைகளில் குறைந்த விலைக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெட்டி வேரை நீங்கள் வாங்கி வந்து எப்போதுமே வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வெட்டி வேரை வாங்கி கண்ணாடி டம்ளரில் போட்டு வரவேற்புக்கு அருகில் வைத்தீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல், வெளியிலேருந்து வரும் எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையும் போக்கி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. இப்போ வாங்க இந்த வெட்டிவேர் தீபம் ஏற்றுவதால் வரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். வெட்டிவேர் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் செல்வ வளம் உயரும். சுபகாரிய தடைகள் இருந்தாலும் விலகிருங்க. திருமணம் கைகூடி வரும். அதனால் தொழில் வளர்ச்சி அடையவும் நீங்கள் இந்த வெட்டி வேரை கொண்டு நீங்கள் பரிகாரம் செய்யலாங்க. குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் வெட்டி வேரை கொண்டு நீங்கள் பரிகாரம் செய்யலாங்க. வெட்டி வேரை வாங்கி ஒரு வெள்ளை நிற துணியில் நீங்கள் மூட்டையாக கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வைத்துக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தேவியாருக்கு நீங்கள் பூஜை செய்யும் போது காமாட்சி அம்மன் விளக்குக்கு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி இந்த வெட்டி வேரை திரி போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தேவியாருக்குரிய மந்திரங்களை உச்சரித்து மனதார பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேண்டின அனைத்துமே நிறைவேறுங்க. வெட்டி வேரும் தீபம் ஏற்றுவதால் உங்களுக்கு இன்னும் பல பலன்கள் கூட நடக்குங்க. நீங்கள் தோல்விகளும் அவமானமும் பெற்றுக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா தொடர் வெற்றிகளை பெறுவதற்கு இந்த வெட்டி வேரை எங்கு சென்றாலும் கையில் எடுத்துக்கொண்டு போகலாங்க. பெண் பார்க்க செல்லும் போதும் கூட, ஏதாவது ஒரு வேலைக்காக நேர்காணலுக்கு செல்லும் போதும் கூட, பரீட்சை எழுதும் போதும் கூட, புதிதாக தொழில் தொடங்கும் போதும், வீடு மனை வாங்கும் போதும், எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போதும் இந்த வெட்டி வேரை வைத்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு பிறகு நீங்கள் செல்லலாங்க. மேலும் வெட்டி வேரை கையிலும் எடுத்து செல்லலாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வெட்டிவேர் தீபம் காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் இல்லாமல் கஜலட்சுமி விளக்குக்கு, வெள்ளி விளக்கு போன்ற அனைத்து விளக்குகளிலும் நீங்கள் ஏற்றலாங்க.
இந்த விளக்கு ஏற்றும் போது யாரும் அசுபமான விஷயங்களை பேசக்கூடாதுங்க. இந்த விஷயங்களை பின்பற்றி வெட்டிவேர் தீபம் ஏற்றி இதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் முழு மனதோடு பெற்றுக்கொள்ளலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara ஜெய.